చెట్టిన అవతార దొరగ కోడ కోత చీర కోత తిరిగన కతిర ఏన తోలి కోడ కోత చీర కతి తిరిగిన కేళిద నానికి ఈ ద్వారక పట్టణ దొరగ యార నిలికి కట్టుకొని ಹೋಗి ప్రసార మానస్ తీరేను అంటే వేరి జోరవే உதார கத்தி பிரச்சார கத்தி துர்வாச மகர்ஷி ஆட்டணி சபக்தி மகர்ஷி மனைவி கற்க பிரசாத மாசக்கூஷ் ஆவர செட்டின அவதார நோடி இவரன் கண்டு ஹோக யாரும் முந்த வரக்காக கொார்கா பட்டண அதிபதியாகத்தக்கீ கிருஷ்ண பரமாத்மா துர்வாச மகர்ஷி வத்திர வந்து நான் மனைக்கு கண்டு நினைக்கு பிரசாத சேவையின மறஸ்தேனி அந்த துர்வாச மகர்ஷி லப்பார நான் இல்லாத நான் ஜோட கதிரி ரத்தி நின் மனைத்திலே அந்த கிருஷ்ண பரமாத்மா ஜோத கதிரி ரத்த பரசர ಆಗ ದುರ್ವಾಸ ಮಾರ್ಸಿಗಳ ಆ ರಕ್ತಕ್ಕೆ ಏನು ದೋರ ಕುದು ಬದಲಾಗಿ ಹೊರ ಒಂದ್ ಕಡೆ ನೀನು ಇನ್ನೊಂದು ಕಡೆ ಒಟ್ಟುಡಿ ಆಗಿ ನನ್ನ ನನ್ನ ಮನೆ ಕರ್ಕೊಂಡು ಅಂದಾಗ ಗುರುಗಳ ಮಾತು ನೇರವಾಗಿಲ್ಲ ಗುರುಗಳ ಮಾತು ನೀರೂ ಹಾಗಿಲ್ಲ ಕಪ್ಕೊಂಡಿರ್ಸ ಕಪ್ಕೊಂಡಿರ್ಸಿ ನಾನು ಜೊತೆ ಆಟ ಆಡಬರ್ಲಿ ગુરુહોર માતા નીરો હાગિલે આગલે તે આ રતકા અનકરે તાનો હિન્ન કરે રુત્વીયાગે નિર્વાસ મારશીગાલા કરો નમન કૃષ્ણ પરમાત્મા સ્નાન પૂજાની વ્યવસ્થા મારવા અને કે પ્રસાદક એન મારલી પ્રસાદક એન મારલી એમ다가 મારશીગાલ કરતા નળુ હુગીબેક સુડસુડ હુગીબેક உட்கிடைக்க ஆணு கிருஷ்ண பரமாத்மா பிரசாத உரு தயார மாசு ஸ்னான பூஜாரி பிரசாத தந்த மகர்ஷி லந்த மகர்ஷி ஆ பிரசாதி நோடி கிருஷ்ண பரமாத்ம ஏன்தார பிரசாத நின் சரீரத்தோ இசாத இல்ல பிரசாதீர அந்த குருவின் அப்பணை ஏதோ ஆக கிருஷ்ண பரமாத்மா சொந்த உரு தன்னீர தந்தில ஆச்சரீர துந்தல ஆச்ச वंदे वंद जागा बिट्टे बा याव जागा अंगाल बिट्टे बत अंगाली अंगाली ये अप्रसाबा हाजवें दिखती तिलक ही गिरवाग नोडे याव शरीर रक्त कृष्ण परमात्मा प्रसाद रोना हाजवें दिखला ಅಪಸಾದ ನದ್ರ ಕಾರ್ಯ ಆಗಿತ್ತು ನಮ್ಮ ದಿಬೆಲ್ಲರಿ ಕಿ ತೇರ ಆಗೋ ಬ್ಯಾದಾ ಬೋ ಬ್ಯಾದಾ ಕೃಷ್ಣ ಪರಮಾತ್ಮನ ಕಿ ಬಾಣ ಹೊಡಿತಾ ಶರೀರಕು ಕಲ್ಲ ಹೊರಗ ಆ ಬ್ಯಾದನ ಬಾಣ ಕೃಷ್ಣ ಪರಮಾತ್ಮಗ ಯಾವ ಶರೀರಕು ಆ ಬಾಣ ನಡತಾ ಇರಲಿಲ್ಲ கிருஷ்ண பரமாத்மன அங்காலேச்சோ ஆகியோ கிருஷ்ண பரமாத்மன பிராண பட்சி ஆகிவிட்ட கிருஷ்ண பரமாத்மன பிராண பட்சி ஆகிவிட்ட அதுக்கேன பிரசாதகொழ அந்த தைவசத்தி இப்படி இன்லதொழின் பிரசாத யாரி கழி ஹோக ஆசாத சேவனை மாவர ಈ ಶರೀರ ವಜ್ರ ಶರೀರ ಆಗ್ತದ ವಜ್ರ ಕಾಯ ಆಗ್ತದ ಅದಕ್ಕೆ ನಾ ಹೇಳ್ತೀನಿ ನಾಳೆಗೆ ಪ್ರತಿಯೊಬ್ರು ಬಂದು ನೀವೇ ಮಾಡುವುದ ಸಿ ಊಟ ನೀ ಹೇಳ್ತೀನಿ ನಾನು ನೀವು ಹಾನ್ ನಾಳೆಗೆ ಹತ್ತು ಗಂಟೆ ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡದ್ರಿ ಅಂದ್ರ ಅದು ಬರೋಬರು ಹತ್ತು ಮುಳುಗಟ್ಟಿನ ಬರ್ತದೆ ನಾಳೆ ಸರಿಯಾಗಿ ಐದು ಗಂಟೆಗೆ ನಾವು ಪುರಾಣ ಪ್ರಾರಂಭ ಮಾಡಬಹುದು நாள சரிய ஐது கண்டிகே புராண பிராரம்பரணி லக்ன கார்கம நடித்தவர்களுக்க நீங்க பிரசாத சேவனை மாசாத இந்த நோந்தினோ ஆகிர்வார அந்த வந்து நிட்டு நொழ நம்ம எல்லாரும் கொடுக்க நாளே நாயாக்கு நீக்க வரல விசாரிட்டு நாளிதனா தாயிய காரியதொழ சவாகி ஆகி நீ காரியெல்லாம் மாறி ஒன்று வருஷ நீல சைத்த ஆன சோம நாத்தூ மணியோட யாதோ ஒன்று ரோச்சு நீங்க கேல மாட்டி வர்த்தா எல்ல வோ கரிகொட கடை அவ்யா கனமக்கள் கரையோரு அவரு அட்ர நீல் அது நட்டுசோது தும்போது எல்லாரும் கூட கொண்டு சரியா அத்தர் வக்கப்படுத்தி இன்னும் புராண பிராரம்ப जगदश्वरी परवेश्वरी पूजा

സിസംരായി ജന സമയ

አዎ ይሄ ክልፍ ነው የሄደች እንደ አት ያለች

गुरू जाम दाऊदी शरीरी वरदानी शरीर माताजी दुरी शेर महाराज की दुरी और शेर महाराज की निन्नी मधुसा ದಾನಮ್ಮ ಸೋಮನಾಥರ ನ ಸಿದ್ಧತೆ ಬಹು ವಿಜೃಂಭಣೆಯಿಂದ ಆ ಯಶೋಧ ರಾಣಿ ಕತ್ತಿದ ಹತ್ತಾರು ಹಳ್ಳಿಗಳಿಂದ ದಾನಮ್ಮ ಸೋಮನಾಥರ ಮನೆಯಲ್ಲಿ ಬಂದಾಗ நூறாரிங்க ஜன காட்டுக்கொண்டு சங்க தீர்ப்பு ஒத்தவராக மதுவைய வைபவ நோடத்த ஒரு கண்ணிக்கு தான் அப்படித்த எல்லா பக்தி யாக்கம்மா சோமநாத்தர் அந்த சாட்சாத் பார்வதி பரமேஸ்வரரே இரு அவரு மதவி சலுகை நான் அவரு மதவி நோட்ப்பா தந்த நம்ம கையில் ரெடி அப்படி தேக்கண்டு நூலான ஹல்லி லிங்க ஜனி கட்டுக்கண்டு சங்கத்தி பார்த்தா சோமநாத்திரே ಆಗ ಧನೆಗೆ ಭೂಮಿಗೆ ಬರ ಕಟ್ಟಿರೋದಕ್ಕೆ ಹೇಳಿದ್ರೆ ಸಂಗಮನಾಥನ ಒಬ್ಬ ಕುರುಪಿಯಾಗಿ ವಿಕಾರ ಕುರುಪಿಯಾಗಿ ಸಂಗಮನಾಥನ ದಡದೊಳಗುತ್ತಾರೆಷ್ಟದಿಂದ ಬಳಲುತ್ತಿರುವಂತಹ ಕುರುಪಿ ರೋಗಿಯಾಗಿ ಸೋಮನಾಥ ಆ ಸಂಗಮನಾಥನ ದಡದೊಳಗೆ ಕೊಡ್ತಾನೆ அவ ரிழக்கோ அோமநாரு கூம நாக்காவிதா அவ நடத்தோடப்பா நீ ூபலிதி நாவின்ொச்கண்டு ஹி அந்த நான் நாவின் மத்த ஜன யாரும் கூட சரி ஆச்சே தேட்டிய சோமநாதரன்ன அல்லே நோக்கி யாவ நாவீங்க சோமநாதரன்ன நோக்கி போட்டு நல்ல அவங்க சோமநாபரியே சமமுக ஆகிவிட்டு ஜனரன் தன்ன நாவின் கூட்டி கொண்டு ஆடக நடைகோமாத்தர ஆட்டி ಹೋಗಿದ್ನಲ್ಲ ಈತನನ್ನು ನೋಡಿ ಎಲ್ಲರೂ ಅಪಹಾಸ್ಯ ಮಾಡಿ ನಕ್ಕೋತ ಆ ಗಡಕ ಬಂಟಿದ್ರು ಈ ಸೋಮನಾಥರ ಅವಸ್ಥೆಯನ್ನ ನೋಡಿ ಈ ಸೋಮನಾಥರ ಅವಸ್ಥೆಯನ್ನ ನೋಡಿ ಅಪಹಾಸ್ಯ ಮಾಡಿ ನಕ್ಕು ನಕ್ಕೋಟ ಬಂಟಿದ್ರು ನಾವಿನೊಳಗ ಸೋಮನಾಥರು

धोनी सागली मुंदे भोगल दूर तीर बसेरली सुमे गे हारलू धोनी सागली मुंदे भोगल दूर तीर बसेरली सु சோலரா அவங்க அபஹாச மாட்ட ஜன அன்ன கற்று ஆக சாமல்லொட யோகி இருந்தான அத்தை அல்லாத் பரமாத்மனே

जूं कमाश कलमानी सदर स பிரி சோமநாடர தரிசன படைக்கி ஜன தூஷி ஓடிகோட கற்று ஆழ சோமநாடர் எல்லோரு நான் விட்டோய ஜன சாட்சாத் பகவந்தனா அப்பஹாசிய மாதிரி நத்துவிட்டேவல்ல ஜமிழக மதான பத்திரி ஏ பிர சோம நாத்தரு மது மகனாகி சந்தீர் தின நெல்தே சம்பிரம

ஜி எட்டு நீர் தந்த சால யாரு அப்படையில மகாராணி எல்லாம் சுசூத்தி தாயி நெருசிக்கும் கட்டித்து ஒன்று சிந்தி ఈ జన వ్యవస్థ హ్యా తినొలగ తాయి ధ్యానమ్మ తిడుకు తాయిమ్మ తిడుకుంట అంతా మహారాణి க மாதீ நிதான மாதீய நிபான காரதி நிபான जलाबाई अली गौरी वल्लबी मारती है कमारिल चुन முனேயம் சொல்லா பிடமோ உலக உறங்கியும்

اٽو

ானோ மீனு எம் ஹாவமயன் வர ஜீ கிதானுதான் ஜானி பிதானுதூ சித்தனை இஷ்டொந்த ஜனிங் நீரின விலோ அத்தியல்ல ரானித்தாயே அதேசாக்கூத்தார்க்க அவாத தாயி தன்ன முந்த வந்து சம்பவ ஹீகவன் தெரிவிச்சி விட்டுலக்க அது நீரின கொண்டதே நிர்மாண ஆக நீண்ட ஆக வந்த நிர்மாண ஆக மகாரணிக்கு ஆனந்தவே ஆனந்த ஆனந்த மகாரணி அந்த தம்ம தாயி சாமல்ல பார்வதி இருந்தவரை சோமநாதன சைத பரமாத்மனே எதே அவர மதவிழக்கு மாறாரு எல்லதற்கு தயாரி ஆகியது சுத்த நல்லா இந்த ஜனா வந்தது இத்த உமரான வந்தாரு